Hi, welcome to C P K Maaran channel. நம்ம சேனலில் இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வெறும் பத்தே நிமிஷத்தில் சுவையான கேரட் சாதம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கேரட் சாதம் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கேரட்டை துருவி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் புதினா தழை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வாங்க நம்ம தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். இது கூட நீங்கள் நெய் சேர்த்துக்கிறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்ச கருவேப்பிலை, பச்சை மிளகாய், புதினா தழை, பெரிய வெங்காயம் இது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இது நம்ம நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த வெங்காயம் வேகிறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா வணங்கிருச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச கேரட் துருவலை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இருந்தாலே இந்த கேரட் வந்து நல்லா வெந்துருங்க. இப்போ கேரட் பார்த்திங்கன்னா நல்லா வெந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா கலந்து விட்டாச்சு. இப்போ சாதம் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த சாதம் வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த கேரட்டோட நன்மைகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. கேரட்டில் அதிக அளவு விட்டமின் ஏ உள்ளது. இது பார்வையை மேம்படுத்துவதற்கும் கண் நோய்களை தடுப்பதற்கும் உதவுகிறது. தினமும் ஒரு கேரட் சாப்பிடுவதன் மூலம் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை அகற்றலாம். குடல் புண்கள் வராமல் தடுக்கிறது. இன்சுலின் அதிகம் சுரக்க உதவுகிறது. கேரட்டில் உள்ள பீட்டா கரோட்டின் சருமத்தை சூரிய ஒளியிலிருந்து பாதுகாக்கிறது மற்றும் சருமத்தின் நிறத்தை மேம்படுத்துகிறது. கேரட்டில் விட்டமின் கே, கால்சியம் அதிகம் உள்ளது. இது எலும்புகளை வலுவாக வைத்திருக்க உதவுகிறது. கேரட்டில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் உள்ளதால் இது உடல் எடையை குறைக்க உதவுகிறது. கேரட்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துவதற்கு, நோய்களை தடுப்பதற்கும் உதவுகிறது. Thank you.